சுமந்திரன் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை விமர்சனம் செஞ்சிருக்கிறார். முதுகெலும்பே இல்லாத ஒரு தேர்தல் ஆணையகம் தான் இப்போ இருக்கு. நீங்கள் என்ன ஆணைக்குழு? உங்களையே நாங்கள் தேர்தல் ஆணைக்குழு என்று தேர்தல் ஆணைக்குழு என்று அழைக்கிறது. ரஷ்ய தூதரகத்தில் இன்றைக்கு பிற்பகல் வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மடிக்கணினியில தான் வெடிகுண்டு இருக்குமோ என்ற வகையில் தான் இந்த இந்த ஆளும் கட்சிக்கு எதிராக செய்யப்படுகின்ற சதி செயல்களாக இருக்குமா என்று muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சிலருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக அந்த கட்சியை சார்ந்தவர்கள் பொது வழியில் தங்களுடைய விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும். சுமந்திரன் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை விமர்சனம் செஞ்சிருக்கிறார். என்ன விடயப்பரப்புலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதுகெலும்பே இல்லாத ஒரு தேர்தல் ஆணையகம் தான் இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நாங்கள் பல முறைப்பாடுகளை செஞ்சிருந்தோம் இந்த தேர்தல் ஆணையத்திட்ட. ஆனால் எந்த முறைப்பாடுகள் தொடர்பாகவும் இந்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கல. குறிப்பாக அவர் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி சொல்கிறார். ரெண்டு பார்த்தீங்கன்னா, அண்மையில் வந்து தேர்தல் கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருந்தால் ஹரிணி அமரசூரிய அவர்கள். அந்த தேர்தல் பரப்புரை கூட்டம் எங்கே இடம்பெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலில். அப்போ அது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய முறைப்பாட்டை தேர்தல் ஆணையக்குழுத்தில் வழங்கியிருந்தோம். இந்த தேர்தல் ஆணைக்குழு வந்து அங்கே முதலே சென்றிருந்தது. அதாவது வந்து அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் முறைப்பாடு வழங்கின பிறகு தேர்தல் ஆணைக்குழு வந்து அங்கே சென்றிருந்தது. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொள்ளல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்கே போனவர்களை பிரதமர் என்ற காவலாளிகள் உள்ளே போக விடாமல் தடுத்திருக்கணும். இதனால் அவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள். நீங்கள் என்ன ஆணைக்குழு? உங்களையே நாங்கள் தேர்தல் ஆணைக்குழு என்று தேர்தல் ஆணைக்குழு என்று அழைக்கிறது. அரசமைப்பையும் திருத்தி உங்களுக்கு இத்தனை அதிகாரங்களையும் கொடுத்து வச்சிருக்கோம். என்னத்துக்காக? ஆணைக்குழுவுக்கு முதல் என்பது உடனடியாக இது தொடர்பான நடவடிக்கை எடுக்கணும். அதற்கான அதிகம் அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா, தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே காவல்பட போலீஸ் முழுவதுமே தேர்தல் ஆணைக்குழுண்ட கட்டுப்பாட்டுக்குள்ள தானே வர வேணும். அப்படி ஒரு சட்டம் இருக்கா இல்லையா? அப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு தான் அரசாங்கம் சொல்லுது. ஆனால் அந்த அதிகாரத்தையும் பாவிக்காமல் சுயாதீன ஆணைக்குழு என்ற ஒரு பேரையும் சூட்டி வச்சோண்டு எந்தவித சுயாதீனமும் இல்லாமல் இங்கே ஒரு மிக முறையற்ற விதத்தில் நடக்கிற பரப்புரைகள் எல்லாத்தையும் தட்டி கேட்காமல் முதுகெலும்பு இல்லாமல் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட அவர் என்னத்தை உதாரணமாக காட்டி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலில் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களை வைத்திருக்கின்றார் என்கிற பரப்பில் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அது ஏற்கனவே விமர்சிக்கப்பட்டது, தமிழ் பரப்பிலும் விமர்சிக்கப்பட்டது. அதாவது கோயில் நிர்வாகம் இது தொடர்பாக கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். என்றால் கோயில் என்றது வழிபடவார இடம். அந்த இடத்துல கோயில் புறச்சூழலில் வந்து அவர்கள் கா காவலாளிகள் வந்து சப்பாத்து காவல்களை நடமாடிக்கொண்டிருந்தவர்கள் என்ற விமர்சனங்கள்லாம் எழுந்திருந்தது.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு விதத்தில் நாங்கள் இந்த விடயத்தை பார்க்கின்ற பொழுது anurakumaradissanayake மேலேயும் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன, அதாவது வந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதாவது anurakumaradissanayake அவர்கள் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிக்க வந்து அதாவது அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, நான் எங்களுடைய அதாவது எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் நிதியை கொடுப்போம், ஆனால் வேறு ஏதாவது வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு பத்து ஒன்றுக்கு பத்து தடவை ஜோதித்தான் நிதியை விடுவிப்போம் அபிவிருத்தி பணிகளுக்காக. ஆகவே இது ஒரு லஞ்ச ரீதியான முறையில் தான் இவர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு சுமந்திரன் அவர்கள் விமர்சனம் செஞ்சிருந்தார். ஆகவே அந்த விமர்சனம் தொடர்பாகவும் பல பல விடயங்கள் பேசப்பட்டது. அதில் சும anurakumaradissanayake அவர்களும் அது தொடர்பான இன்னொரு விடயத்தை சொல்லியிருப்பார். நான் அப்படி சொல்லல, ஊழல் நடக்கிற ஆட்களுக்கு தான் நாங்கள் நிதியை விடுவிக்க மாட்டோம்னு சொல்லலாம். ஏன்னா திரைச்சேரியில் நாங்கள் கஷ்டப்பட்டு பணத்தை சே சேகரித்து வச்சிருக்கோம், ஊழல் நடக்கிறத ஊழல் நடக்கிற இதில் மட்டும்தான் நாங்கள் நிதியை விடுவிக்க மாட்டோம் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அவர் என்னதான் சொன்னாலும் அது காணொலிகளில் வெளியாக இருந்தது, அதை மறுக்க முடியாதுன்னு பல தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்ததை நாங்கள் காணக்கூடிய மாதிரியே இருந்தது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் தெரிவிக்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சிலருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக அந்த கட்சியை சார்ந்தவர்கள் பொது வழியில் தங்களுடைய விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த தேர்தல் பணிகள் அனைத்துமே பூர்த்தியாகிவிட்டது. எந்தெந்த சபைகளில் என்னென்ன வகையில் தேர்தல் நடைமுறைகள் இருக்கின்ற என்பது தொடர்பான பல விடயங்களையும் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான காணொலியை நான் நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு நிறைவுறும் தருவாயிலே இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே இந்த தேர்தல்கள் நடைபெறுகின்றது. இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களில் மூவாயிரத்தி ஐநூற்றி பத்து பத்தொன்பது உறுப்பினர்கள் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மாநகர சபை ஒன்று, நகர சபை மூன்று, பிரதேச சபைகள் பதிமூன்றாக மொத்தம் பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களிலே இந்த தேர்தல்கள் செயற்பாடுகள் நடைபெறக்கூடிய ஏற்பாடுகள் தேர்தல் திணைக்களத்தாலும் நம்மாலும் சிறப்பான முறையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்களாக இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு காணப்படுகின்றன. அதாவது இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் தபால் மூல வாக்களிப்புக்காக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வாக்களிப்பு செயற்பாடுகளை மேற்கொ மேற்பார்வை செய்வதற்காக இருபத்தெட்டு வலயங்களாக யாழ்ப்பாண மாவட்டம் பிரிக்கப்பட்டு அதற்கு பொறுப்பாக ஒவ்வொரு வலய உதவி தெரிவித்த ஆட்சியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்ததாக மேலும் இருநூற்றி நாற்பது உத்தியோகத்தர்கள் இந்த மேற்பார்வை செயற்பாட்டுக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்குரிய அஹ், செயற்பாடுகள் முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவாலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும். ஏற்கனவே இந்த அருகம்பையில் வெடிகுண்டு தாக்குதல் சம்பந்தமான ஒரு விடயப்பரப்பு வந்ததிலிருந்தே நாட்டில் வந்து ஒரு சீரற்ற காலநிலையே இருந்து வருகின்றது. அந்த வகையில் இன்னொரு விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, கொழும்புல உள்ள ரஷ்ய தூதரகத்தில் இன்றைக்கு பிற்பகல் வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு வெளிநாட்டவர் ஒருவர் தூதரகத்துக்கு வந்து மடிக்கணி ஒன்றை கொடுத்துவிட்டு போனதால் வந்து இந்த வெடிகுண்டு அச்சுறுத்தல் பற்றி சந்தேகிக்கப்படுவதாக தெரிய வந்திருக்கின்றது. என்று பார்த்தீங்கன்னா, அவர் அந்த ம மடிக்கண்ணியை கொடுத்துட்டு உடனடியாகவே வெளியேறிவிட்டார். அதனால தான் இதில் வெடிகுண்டு இருக்குமோ என்கின்ற சந்தேகம் வந்து வந்திருக்கின்றது. ஆக அது தொடர்பான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த அதாவது வந்து விசேட அதிரடிப்படை விசேட அதிரடிப்படை என்ற வெடிகுண்டு செயலிழக்கும் பிரிவு மற்றும் கர்பாத்தோட்டம் போலீசார் உள்ளிட்ட குழு அவ்விடத்துக்கு உடனடியாக விரைஞ்சிருக்கு. மடிக்கணினியில் தான் வெடிகுண்டு இருக்குமோ என்ற வகையில் தான் இந்த ஆய்வுகள் எல்லாம் நடந்தது. அந்த வகையில் குறித்த மடிக்கணினியில் எந்தவித வெடிகுண்டுகளும் பொருத்தப்பட்டிருக்கவில்லை என்று பரிசோதனை பின்னர் தெரிய வந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட ஆரம்ப விசாரணைகளை தொடர்ந்து கருவாத்தோட்டம் போலீசாரால் மேலதிக விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விஷயங்களை பற்றி பார்க்கின்ற பொழுது ஒரு தேர்தலை முன்னிட்டதான ஒரு விடயமா இது என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அதாவது வந்து தேர்தல் நேரங்களில் தான் இவ்வாறான வெடிகுண்டு அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்தப்படும். அதுவும் இந்த தேர்தலை மையப்படுத்தி இந்த ஆளும் கட்சிக்கு எதிராக செய்யப்படுகின்ற சதி செயல்களாக இருக்குமா என்றும் சிலர் சந்தே சந்தேகிக்கின்றார். அதாவது ஆளுங்கட்சியில் இருக்கின்ற சிலர் இது தொடர்பான சந்தேகங்களையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த இதற்காக உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அந்த அருகம்பேல வெடிகுண்டு தாக்குதல் நடந்ததில் இருந்தே சுற்றுலா பயணிகளோட வருகை ஓரளவுக்கு குறைஞ்சிருந்தது அந்த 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 குறிப்பிட்ட காலப்பகுதியில். ஆனால் அதன் பிறகு சுற்றுலா பயணிகளோட தொகை கொஞ்சம் அதிகரித்து காணப்பட்டது. அதாவது வந்து இலங்கைக்கு வருகிற சுற்றுலா பயணிகளோட தொகை கொஞ்சம் அதிகரித்து காணப்பட்டது. இப்போ இந்த தகவல் வந்த பிறகு எந்த அளவுக்கு இந்த சுற்றுலா பயணிகளோட வரு வருகை இருக்க போகின்றது கேள்வியும் எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உண்மையிலேயே இதை நாங்கள் வெறுமனே தேர்தல் விடயம் சம்பந்தமாக எடுத்துகிட்டு போயிடாது. ஏனென்றால் ஒரு எப்பயுமே இந்த வெடிகுண்டு அச்சுறுத்தல் சம்பந்தமான விடயங்கள் வருகின்ற பொழுது பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பாக, தேசிய பாதுகாப்பு தொடர்பாகவும் கவலைப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாகவும் பார்க்க வேணும். ஆகவே இப்படியான விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒன்று வந்து தேசிய பாதுகாப்பு ரீதியிலையும் பார்க்கணும். அடுத்து வந்து இந்த சுற்றுலா பயணிகளுடைய வருகை குறைந்தால் பொருளாதார ரீதியாக நாட்டில் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்க டாலர் பெறுமதி வெகுவாக ஏறிக்கொண்டு வருகின்றது, இலங்கை நாடு ரூபாய் என்ற பெறுமதி குறைஞ்சு கொண்டிருக்கு. ஆகவே இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் யோசிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் இதற்கு என்ன தீர்வை தரப்போகின்றது, அது மட்டும் இல்லாமல் இந்த விசாரணை முடிவுகள் வந்த பிறகுதான் தெரியும் உண்மையிலேயே இது என்னத்துக்காக இந்த விடயம் தொடர்பாக நடந்தது, மடிக்கணி அவர் எப்போ ஏன் வைத்துட்டு போனார் என்ற விஷயங்கள் இனி அடுத்த கட்ட விசாரணைகள் மூலமாக தெரிய வரும். அது தொடர்பான விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கின்றது.